வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா, ஜெனரல் ஸ்டடீஸ்ல இருந்தா previous year questions வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். So where is the headquarters of the Theosophical Society located? அதாவது தியோசபிக்கல் சொசைட்டியின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Option A Triplicane, option B Adyar, option C Madurai, option D Tirunelveli. So Theosophical Society தலைமையகம் எங்க அமைந்துள்ளது அப்படின்னா ஆப்ஷன் பி அடையார்ல தான் அமைந்துள்ளது. எங்கன்னா சென்னை அருகில் உள்ள அடையார்ல தான் வந்து இந்த இடம் இருக்குது. இது எப்போனா 1882, 1882ஆம் ஆண்டு முதல் இங்கதான் வந்து அதன் சர்வதேச தலைமையகம் செயல்பட்டு வருகிறது. ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான விடை. இந்த மாதிரி previous year questions வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட சேனல்ல ஃபுல் வீடியோல நான் நிறையவே கொடுத்துருக்கேன். ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.